Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் நட்பாராய்தல். நட்பாராய்தல் 80வது அதிகாரமாக இருக்குது. பால் பொருட்பால், இயல் நட்பியல். குறள் தொடங்கும் எண் 791 தொடங்கி 800 முடியுது. நட்பாராய்தல் அதிகாரம் எதை பற்றி சொல்லுதுன்னா, ஒருத்தரோட நம்ம நட்பு கொள்கிறதுக்கு முன்பு அவருடைய குணநலம் அதெல்லாம் அறிந்து நட்பு கொள்ளணும் அப்படிங்கிற குறட்பாக்கள் தான் இந்த அதிகாரத்தில் வரப்போகுது. ஓகே, குறட்பாக்கள் பார்க்கலாம். முதல் குறள், நாடாது நட்டலின் கேடு இல்லை நட்டபின் வீடு இல்லை நட்பு ஆள்பவர்க்கு. விளக்கம்: நட்பு செய்த பிறகு நட்பை உடையவர்க்கு அதிலிருந்து விடுதலை இல்லை. ஆகையால் ஆராயாமல் நட்பு செய்வது போல் கெடுதியானது வேறு இல்லை. அடுத்து, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். விளக்கம்: மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராமல் ஒருவனுடன் கொண்ட நட்பு தாம் சாகும் அளவுக்கு துன்பம் தரும். அடுத்து, குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பு. விளக்கம்: ஒருவனுடைய குணத்தையும் குடிப்பிறப்பையும் குற்றத்தையும் குறையாத இனத்தாரின் இயல்பையும் அறிந்து அவனோடு நட்பு கொள்ள வேண்டும். அடுத்து, குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. விளக்கம்: உயர்ந்த குடியில் பிறந்து தன்னிடத்தில் வருகின்ற பழிக்கு நாணுகின்றவனை பொருள் கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கு அறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். விளக்கம்: நன்மை இல்லாத சொற்களை கண்டபோது வருந்தும்படியாக இடித்துச் சொல்லி உலக நடையை அறிய வல்லவரின் நட்பை ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து, கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். விளக்கம்: நமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு. அத்துன்பமே நமது நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோலாகும். அடுத்து, ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். விளக்கம்: ஒருவனுக்கு ஊதியம் என்று சொல்லப்படுவது அறிவு இல்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்கி அவரை கைவிடுதலாகும். அடுத்து, உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லல்கண் ஆற்று அறுப்பார் நட்பு. விளக்கம்: ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும். அதுபோல் துன்பம் வந்தபோது கைவிடுகின்றவரின் நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும். அடுத்து கெடுங்காலைக் கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். விளக்கம்: கேடு வரும் காலத்தில் கைவிட்டு ஒதுங்குகின்றவனின் நட்பு யமன் கொல்லும் காலத்தில் நினைத்தாலும் நினைத்த உள்ளத்தை வருத்தும். அடுத்து மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. விளக்கம்: குற்றமற்றவருடைய நட்பை கொள்ள வேண்டும். ஒத்த பண்பு இல்லாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும். ஓகே, இந்த நட்பாராய்தல் அதிகாரம் ஸ்கூல் புக்கில் 8th new புக்கில் இருக்குது. இந்த குறட்பாக்கள்லாம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வேறொரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம். இன்னும் ரெண்டே ரெண்டு அதிகாரம் மட்டும்தான் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் பார்த்து முடிச்சிடலாம்.